செம்மாந்து வாழ்ந்தவங்களுடைய வரலாறை மறைச்சி இவங்க தன்னைத்தான் தலையை தாத்திக்கிட்டு இருக்கானுங்க. தலித்தியம் பேசுறவங்க தரித்திரங்க, அவனுக்கு இது என்ன 5000 ஆண்டுகளா எங்களை செருப்பட விடல, 5000 ஆண்டுகளா எங்களுக்கு முட்டி கீழே
ம்.
ஆ.
வேட்டி கட்ட விடல, எங்களை வந்து அப்படியும் புலம்பிட்டு இருப்பானுங்க.
ம்.
ம்.
ஏன்னா பஞ்சத்தில் அடிப்பட்ட பராரி மாதிரி தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிறான், அவங்களை இழிவுபடுத்துறான்.
ம். ம்.
இதனால நான் சூதரன் இவன் நினைக்கிறான், இவன் என்னைக்கு தமிழன் சூத்துக்கிட்டு சோத்துக்கு டிங்கி அடிச்சுன்னு நினைக்கிறான், இழிவா பார்க்கறான், இலக்கணமா பார்க்கறான்.
ம். ம்.
இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? இந்த தலித்தையும் பேசணும், இந்த அம்பேத்கரையும் பேசுறோம் தான்.
ம்.
ஏன்னா அவனுக்கு உருப்படிய அரசியல் வரலாறு தெரியாது.
தெரியல.
இதெல்லாம் தெரியாது. என்னைக்கும் நான் பிச்சைக்காரன் இருந்தேன், என்னைக்கு என்ன தொட விடல அப்படின்ட்டு என்ன அப்படி இது பண்ணிக்கிட்டு தன்னை தானே தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருப்பாரு.
ம்.
அமுக்கப்பட்டவன் குமுக்கப்பட்டவன் அப்படின்னு பிதிக்கப்பட்டவன் இப்படி சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டு தாழ்வு மனப்பான வழக்கம் தலையில வளைச்சுக்கிட்டு இந்த மக்களை தலையெடுக்க விடாம குனிய வச்ச குடி குனி குனி பஞ்சம் நிலம் வந்து பறையர்க்க மட்டும் தரப்பட்டது.
<laughs> ம். ம்.
ம்.
அது என்ன சொன்னா நம்ம ஆட்கள் சில பேர் வந்து இது பட்டியல் சாதிக்கு தரப்பட்டது அப்படி.
ஆமா, ஆமா. அது பிரிக்கிறது.
பட்டியல் சாதின்னா அது மற்றவங்களாம் வந்துடுறான்.
ம்.
பள்ளி வர்றான், தெலுங்கு சக்கிலியம் வர்றான்,
ம். செக்கிலி வருவான்.
ம்.
தோட்டி வருவான்.
எல்லாம் அவனுங்கெல்லாம் வந்துடுவானுங்க இல்லையா?
எல்லாம் வந்துருவான். ம்.
அவனுக்கெல்லாம் தரப்பட்டதுக்கு வெள்ளாளர் என்பது சாதி கிடையாது.
ம்.
வெள்ளாளர் என்பது வண்ணம், வர்ணம். முழு பறையர் நெசவு பறையர்னு சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டு பெரிய பிரிவு.
ம்.
எவன் நிலத்தை வச்சுக்கிட்டுனா அவன் வந்து குழு பறையர்னு சொன்னான்.
ம்.
எவன் வந்து துணியை பஞ்ச நூலாக்கி நூலை வந்து இந்த துணி ஆக்குனானோ நெஞ்சானோ அவனை
வெள்ளாவி படம்.
ம்.
வந்து நெசவு பறையர்னாங்க.
ம்.
அது நெசவு பறையர் காலப்பக்கில் ஒழிஞ்சிட்டானுங்க. வட தமிழ்நாட்டில் வந்து அவன் வந்து செங்குந்த முதலியார்னு சொல்லிக்கிட்டானுங்க,
வெள்ளாள முதலியாரு, செங்குள முதலியார்.
ம்.
பறையர்னு சொல்லுவாங்க.
நெசவு பறையரா?
அவங்க நெசவு பறையர் தான் செங்குந்தர் ஆனாங்க.
செங்குந்த முதலியாரானா?
செங்குந்த முதல் மிராசு பறையர் இருந்தாங்க.
செங்குந்த
அவங்களுக்கு தான் நிறைய நிலப்புல வந்தது.
மிராசுதாரில் பறையர் இருந்தாங்களா ஐயா?
அதான் காணியா 5ஆம் ஆண்டில் தஞ்சாவூரில் காணிகளின் மீது முற்றுரிமை பெற்ற காணியாட்சியர், அந்த காணிக்கு உரிமையாளர்கள், அதான் மிராஸ்தார்களின் எண்ணிக்கை 62,442 என்று இருந்தது தஞ்சாவூர்ல.
தஞ்சாவூர்ல.
அதில் சூத்திரர்களிடம், அச்சூத்திரருக்கும் கீழே இருந்த சாதியினரிடம் 42 காணியாட்சிகள் இருந்தன. சூத்திரனுக்கு கீழே இருந்தவங்க யாரு?
ம்.
பறையனா.
ம்.
அவங்ககிட்ட 42,000 காணியாட்சி இருந்தது.
42,000மா?
42,000 மிராசுகள் இருந்தது.
ஓ, 42,000 மிராசுதார்கள் வந்து இருந்தாங்க பறைய சமூகத்துல.
சூத்திரன்.
சேலம் மாவட்டத்துல பறையர் எனப்படும், நேரடியா பறையர் சொல்றான், அதை குறிப்பிடான் அந்த ஆளு.
ம். ம். ம்.
பறையர் எனப்படுவோரிடம் 32,474 காணி ஆட்சிகள் இருந்ததாக கணக்கிடப்பட்டது சேலத்தில் மட்டும்.
ம். சேலத்துல மட்டும்.
1799ஆம் ஆண்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்த காணி ஆட்சியர் அதாவது மிராசுதாரர்களின் எண்ணிக்கை 8300 என்று சொல்லப்பட்டது.
8300 பேர் இருந்தாங்க.
ஆனால் அம்மாவட்டத்தில் இருந்த காணி ஆட்சியர்கள் மிராசுதாரர்களின் உண்மையான எண்ணிக்கை அதை விட 10 மடங்கு கூடுதலாக இருக்கும் என அந்த மாவட்டத்தின் தண்டுனர் கலெக்டர் சொன்னார்.
ம். ம்.
காணி ஆட்சியர் அதாவது மிராசுதாரர்கள் இருந்திருக்க வேண்டும்.
ம்.
செங்கல்பட்டு,
ம். ம்.
காஞ்சிபுரம் இன்றைக்கு தனி தொகுதி தான், குறி பாராளுமன்ற தொகுதி.
ம்.
அந்த பஞ்சமர்ன்னு சொல்லக்கூடிய அதாவது நால் வண்ண முறைக்கு அப்பால வைக்கப்பட்டவங்க தான் அந்த தொல் மூத்த குடியாக அந்த பறையர்கள்.
ம்.
அப்படி இருக்கும்போது தான் பண்றானுங்க வேணும்னு பிற்காலத்துல வந்து ஒரு இவங்க சாதிக்கு அப்ப சாதி கிடையாது, சாதி கெட்டவங்க. ஆகவே என்ன பண்றான் வேணும்னு இவங்களை பஞ்சமர்னு சொன்னானுங்க. ரொம்ப பிற்காலத்துல சொன்னானுங்க. அது ஐந்தாவது வண்ணமா வழி சொன்னானுங்க. பஞ்சம் நிலம் வந்து பறையருக்கு மட்டும் தரப்பட்டது.
ம்.
ம்.
அது என்ன சொன்ன நம்ம ஆட்கள் சில பேர் வந்து இது பட்டியல் சாதிக்கு தரப்பட்டது அப்படி.
ஆமா, ஆமா. அது பிரிக்கிறது.
பட்டியல் சாதின்னா அது மற்றவங்களாம் வந்துடுறான்.
ம்.
பள்ளி வர்றான், தெலுங்கு சக்கிலியம் வர்றான்,
ம். செக்கிலையும் வருவான்.
ம்.
தோட்டி வருவான்.
எல்லாம் அவனுங்கெல்லாம் வந்துடுவானுங்க இல்லையா?
எல்லாம் வந்துருவாங்க. ம்.
அவனுக்கெல்லாம் தரப்பட்டது கிடையாது.
ம்.
அது எப்படி வந்து சொன்னா
பறையருக்கு மட்டுமே அது.
ம்.
அதுக்கு நான் இதுக்கு சான்று கட்டிருக்கேன். என்னன்னா பறையர்ல ரெண்டு பெரும் பிரிவுன்னு சொன்னா பறையர் என்பது நான் ரெண்டு அதுகளை அடிச்சு சொல்லிட்டு வந்திருப்பேன். ஒன்று வந்து வெள்ளாளர் என்பது சாதி கிடையாது.
ம்.
வெள்ளாளர் என்பது வண்ணம், வர்ணன்றானே அது.
ம். ம்.
அதாவது பிராமணன் சத்திய சத்திரியன் வைசிய சூத்திரன்றானே.
சூத்திரன்.
சூத்திரனை வந்து பின்னால் வந்து இப்போ ஐந்தாவது வண்ணமா பிற்காலத்தில் சேர்த்தானுங்க. இதை தொல்காப்பியத்தில் வெள்ளாளர்ன்றவங்க, வேளாளர்ன்ற பேர் தவறு, வெள்ளாளர்னு சொல்லணும்.
ம். ம்.
வேளாண்மை என்று சொல்லு வந்து ரொம்ப பிற்காலத்தை வந்து சொல்லு. அது
ம்.
ம்.
வேளாண்மை வந்து விருந்தோம்பலை குறித்த ஒரு சொல் தான் தொடக்கத்தில்.
ம்.
இப்போ வந்து வேளாண்மைன்றது உழவை குறிப்பிட்ட சொல்ல வந்துச்சு. விவசாயம் சமஸ்கிருத சொல்ல ஆளப்படுதுன்னா அதுக்கு ஈடான சரியான தமிழ் சொல் உடவடை என்ற சொல்லு தான்.
ம்.
உடவடை சொல் வந்து வெள்ளைக்காரங்கள் வந்து வழக்கத்தில் இருந்தது.
ம்.
பின்னால் வழக்கு ஒழிஞ்சு போன ஒரு சொல்லா போச்சு உழவடை விவசாயன்றது.
ம். ம்.
ஆகவே அந்த உழவு முறையில் அதாவது உழு பறையர் நெசவு பறையர்னு சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டு பெரிய பிரிவு.
ம்.
எவன் நிலத்தை வச்சுக்கிட்டுனா அவன் வந்து குழு பறையர்னு சொன்னான்.
ம்.
எவன் வந்து துணியை பஞ்ச நூலாக்கி நூலை வந்து இந்த துணி ஆக்கினானோ நெய்ஞ்சானோ அவனை
வெள்ளாவி பறை.
ம்.
வந்து நெசவு பறையர்னாங்க.
ம்.
இந்த ரெண்டு பெரிய பிரிவுகள் தான்.
ம்.
அது நெசவு பறையர் காலப்பக்கத்தில் ஒழிஞ்சிட்டானுங்க.
ஓ.
அது வந்து நெசவு போடுறவங்க வட தமிழ்நாட்டில் வந்து அவன் வந்து செங்குந்த முதலியார்னு சொல்லிக்கிட்டானுங்க.
வெள்ளாள முதலியார், செங்குள முதலியார்.
ம்.
பறையர் வந்தான் கைக்கோளர் பறையர்னு சொல்லுவாங்க.
நெசவு பறையரா?
அவங்க நெசவு பறையர் தான் செங்குந்தர் ஆனாங்க.
செங்குந்த முதலியாரா?
செங்குந்த முதலிகள் ஆனாங்க.
செங்குந்த முதலியார்.
ஆ.
பறையர் அவங்க முன்னோர்கள் பறையர்கள் தான்.
ஆமா.
அதுக்கடுத்து இன்னும் தெற்கே வந்து கைக்கோள பறையர் ஆனாங்க.
கைக்கோளர் ஆனாங்க. இந்த உடுபறையர்ன்றவங்கெல்லாம் வந்து நிறைய நிலபலம் வச்சிருந்தவங்க. இப்போ பின்னால் வந்த பள்ளிகள் எடுத்துக்கிட்டாக்க பள்ளிகளுக்கு வந்து பல பேருக்கு அவ்வளோ இது பறையர்கிட்ட இருந்த அளவு கூட நிலம் கிடையாது. அவனுங்க குடியானவனா இருந்தான் பெரும்பான்மை. குடியானவன்னா உள்குடி புறக்குடின்னு ரெண்டு வகையான குடி டெனன்சி இருந்தது.
குடியானவன் குடியிலிருந்து
உள்குடி புறக்குடின்னு வாங்க. உள்குடின்றவன் யாருன்னா, புறக்குடின்றவன் யாருன்னா அந்த ஊரில் வாழாமல் வெளியூர்ல இருந்து வந்து ஒரு ஊர்ல இருக்க நிலத்தை வந்து வாரத்துக்கு குத்தகை எடுத்து உழுதுட்டு அதுல ஒரு பங்கு கொடுத்துட்டு போறவன். பங்கு கொடுக்கும்போது என்ன பண்ணுவான், மேல் வாரம்ன்றது அரசுக்கு தர வேண்டிய வரி பங்கு கடமை, அரசுக்கு தர வேண்டியது. அது இறைன்னு சொன்னா இல்லையா, முன்காலத்துல இறைனாங்க, பிற்காலத்துல கடமைனாங்க. அது என்ன பேர் சொல்லிக்கிட்டாங்க. அதை மேல்வாரம் சொன்னாங்க. ஆங்கிலேயர் காலத்துல அல்லது நவாபுகளான காலத்துக்கு வரலும் மேல்வாரம்னாங்க. பிற்கால இடைக்கால சோழ காலத்துல மீயாட்சி நான்கு. அதை மீயாட்சி மேல்வாரம், மீயாட்சி பின்னால மேல்வாரம் ஆகுது. அப்புறம் வந்து இடையில துண்டுவாரமா. துண்டுவாரம் என்பது சொன்னா நீங்க ஒரு காணி ஆட்சியில பங்காளி இருந்தா அந்த பங்காளிகளுக்கு நிலத்தை வந்து குத்தகை விடுறதுக்கு வாரத்துக்கு உங்களுக்கு உரிமை இருந்தது. அப்போ அந்த பங்காளிகளுக்கு, அந்த காணியாட்சி உரிமை கொண்ட பங்காளிக்கு அந்த நிலத்தை குடியானவன் குத்தகைக்கு எடுத்தவன் அல்லது வாரத்துக்கு எடுத்தவன் ஒரு பங்கு தரணும் இல்லையா, அந்த பங்கு பேர் துண்டு வாரனாங்க. அப்புறம் அது போக அவனுக்குரிய பங்கு, அதாவது நிலத்துல உழுதுவன் இருக்கானே, அந்த குத்தகை எடுத்தவன் டெனன்ட் இருக்கானே, அவனுக்குரிய பங்கு பேரு வந்து குடிவாரம்னு சொன்னாங்க, அல்லது கீழ்வாரம்னு சொன்னாங்க. இப்போ அந்த மாதிரி இந்த பள்ளிகள் போன்ற பின்னால் வந்து இடைச்சாதிகள் கூட சரி, அதான் அவங்கள சூத்திரர்கள் அவங்கெல்லாம் கூட சரி, அவங்களுக்கு அவ்வளோ நிலப்பரம் இவங்களுக்கு இட இல்லை. அது பெரும்பாலும் மிராசு பறையர் இருந்தாங்க, அவங்களுக்கு தான் நிறைய நிலப்புலம் இருந்தது.
மிராசுதாரில் பறையர் இருந்தாங்க.
அதான் காணியாட்சி தான் 60 மொழியில் மிராசுன்ற சொல்லு இவங்க காலத்துல வந்துச்சு. யாரு நவாபுகள் காட்சியில வந்து வெள்ளைக்காரன் கிழக்கு நிற்கம்னு அதே சொற்களை ஆள்றானுங்க. அதுலதான் மிராசுதார்னு பேர் வருது. அப்ப அந்த காணியாட்சிக்கு சொந்தக்காரன் அந்த காணியாளர் இருந்தாங்களே, அவர்கள் தான் வந்து பெருமான பறையர்கள் வந்தாங்க. அதுல தரம் பாலன் ஒரு ஆள், ஒரு ஆராய்ச்சியாளர், ஆங்கிலத்தில் இருந்தாலும் நிறைய கட்டுரை எழுதி தரமான கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த ஆளு இதை பற்றி சொல்லும்போது சொல்றாரு, அது மேற்கோள் காட்டுறேன் பாருங்க. 1905ஆம் ஆண்டில் தஞ்சாவூரில் காணிகளின் மீது முற்றுரிமை பெற்ற காணியாட்சியர், அந்த காணிக்கு உரிமையாளர்கள், அதான் மிராஸ்தார்களின் எண்ணிக்கை 62,442 என்று இருந்தது தஞ்சாவூர்ல.
தஞ்சாவூர்ல.
அதில் சூத்திரர்களிடம், அச்சூத்திரருக்கும் கீழே இருந்த சாதியினரிடம் 42 காணி ஆட்சிகள் இருந்தன. சூத்திரனுக்கு கீழே இருந்தவங்க யாரு? பறையனா. அவங்ககிட்ட 42,000 காணி ஆட்சி இருந்தது.
42,000மா?
42,000 மிராசுகள்.
42,000 மிராசுதாரர்கள் வந்து இருந்தாங்க, பழைய சமூகத்துல இருந்தாங்க.
ஆமா. அது அப்புறம் அது போக 1800ஆம் ஆண்டுக்கு சற்று முன் மொத்த மக்கள் தொகை 6 லக்கம் என்றிருந்த பாரமகாலில், பாரமகால் என்பது சேலத்துக்கு பழைய பேர், வெள்ளக்காலத்துல பாரமகால்னு சொல்லுவாங்க. அந்த பழைய சேலம் மாவட்டத்துல பறையர் எனப்படும், நேரடியாக பறையர் சொல்றான், குறிப்பிடான் அந்த ஆளு. பறையர் எனப்படுவோரிடம் 32,474 காணி ஆட்சிகள் இருந்ததாக கணக்கிடப்பட்டது சேலத்தில் மட்டும்.
சேலத்துல மட்டும்
32,474 பறையர் மிராஸ்தார்கள்
இருந்தாங்க.
1799ஆம் ஆண்டில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்த காணி ஆட்சியர், அதாவது மிராஸ்தார்களின் எண்ணிக்கை 8300 என்று சொல்லப்பட்டது.
8300 பேர் இருந்தாங்க.
ஆனால் அம்மாவட்டத்தில் இருந்த காணி ஆட்சியர்கள் மிராஸ்தார்களின் உண்மையான எண்ணிக்கை அதை விட 10 மடங்கு கூடுதலாக இருக்கும் என அந்த மாவட்டத்தின் தண்டுனர் கலெக்டர் சொன்னார். இந்த ஆள் சொன்னதான். 10 மடங்குன்னா எவ்வளவு இருக்கும்? 8300னா 10 மடங்கு எவ்வளவு?
ஒரு
80,000. அதன்படி அந்த மாவட்டத்தில் 80,000 காணி ஆட்சியர், அதாவது மிராஸ்தார்கள் இருந்திருக்க வேண்டும். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தில், காஞ்சிபுரம் இன்றைக்கு தனி தொகுதி தான், குறிப்பு பாராளுமன்ற தொகுதி. 1817ஆம் ஆண்டில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அடங்கிய 1080 ஊர்களில் இருந்த காணியாட்சியர்கள், அதாவது மிராஸ்தார்களின் எண்ணிக்கை 37,494 என்று கணக்கிடப்பட்டது. இவ்வளவு காணி ஆட்சி வச்சிருந்தவன் எங்க போனான்?
எப்படி நிலமற்ற சமூகமா ஆனாங்க ஐயா?
அப்ப என்ன சொன்னா, இந்த காணியாட்சி முறை ஒழிக்கணும்ட்டு, காணியாட்சி முறை நீடிக்கணும்ட்டு பிரான்சிஸ் இவர் எல்லிஸ் இருக்காரு, அந்த ஆள் சொல்றாரு. சின்ன சின்ன வயசுல செத்துட்டாரு.
யார், எல்லிஸ் துரையா?
இத்தனைக்கு அந்த ஆளுக்கு வந்து ஒரு அந்த ஆள் தவறா ஒரு தெலுங்கு பிராமணன் அந்த ஆளுக்கு கொஞ்சம் தவற வழி காட்டுறான். அப்படி இருந்து கூட எல்லிஸ் வந்து காணி ஆட்சி முறை இருக்கணும்னு சொல்லிட்டு வழக்காட்டுறாரு. அந்த அவர் புத்தகம் என்கிட்ட இருக்குது. த்ரீ ட்ரெஸஸ் காணி ஆட்சி ரைட்ஸ் ஒரு இது, அந்த இது என்கிட்ட இருக்கு. அது ஒளிபடி நான் வச்சிருக்கேன். அந்த நேரத்துக்கு அப்போ அவருக்கு பின்னால் வந்த தாமஸ் மன்றோன்றவன் அப்போ பின்னால் கவர்னர் ஆடுறான் இல்லையா, அவன் என்ன பண்றான், இந்த காணியாட்சி முறையை ஒழிக்கணும்ன்ற அவன் அடாபடி பிடிக்கிறான். பிடிச்சி ரைத்வாரி முறை கொண்டு வரணும்னு இது பண்றான்.
ஓ, காணியாட்சி முறை இருந்திருந்தா இவங்க நிலமற்ற சமூகமா ஆயிருக்க மாட்டாங்க ஐயா?
காணி ஆட்சி.
ஆமா, காணி ஆட்சியின் கீழே ஒரு பெரிய இது என்னன்னு சொன்னா, இப்போ பங்காளி முறை. இப்ப இன்னும் கூட ஊர்ல கூட உங்ககிட்ட பங்காளி முறை இருக்கும்.
ஆமா.
இந்த பங்காளி முறை என்பது காணி ஆட்சி நம்ம மிராசுதாரனுடைய எச்சம் தான் அது.
ஓ.
விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ஆச்சா, அது என்னன்னா, இந்த ஒரு ஊர்ல இருக்க காணிகள்லாம் வந்து பங்கு போட்டு கொடுப்பாங்க. ஒரு ஆளுக்கு இத்தனை பங்குன்னு பிரிச்சு கொடுத்துருவாங்க. அப்ப அவங்களாம் பங்காளிகள் சொல்லுவாங்க. இப்ப அந்த பங்குகளை விற்க முடியும், முதல் விற்க முடியாது. அது ஏன்னா விற்கணும்னு சொன்னா இன்னொரு பங்காளி கிட்ட தான் விற்க முடியும்.
ஓ.
அந்த பங்காளி வாங்க முடியல, அந்த யாரும் எந்த பங்காளி அந்த நிலத்தை வாங்க முடியலன்னு தான் இன்னொருத்தருக்கு விற்க முடியும். அந்த அளவு அந்த காணியாட்சி முறை நிலத்தை தமிழங்கிட்ட கட்டி காத்தது.
Okay okay okay.
ஆனா அந்த காணியாட்சி முறை வந்து ரைத்வாரி முறை வந்த பின்னால நேரடியா அரசுக்கு வரி கட்டுறது. நீங்க நிலத்தை உங்க விருப்பம் போல வெட்டி வித்துடலாம். ஆகவே நம்மளுக்கு குடி கூத்தின்னு வச்சிருந்தான்னா அத்தனை வந்து வித்து தொலைச்சிட்டான். அது வர பஞ்சம் வர வந்து 1876 78 பெரும் பஞ்சம். அங்கே அப்போ எங்கள் தாத்தா சொல்லுவார், எப்போ எங்கள் தாத்தா எப்போ தங்க கொஞ்சம் கேட்டால் அப்போ பஞ்சம் கருப்பு காலத்தில் வந்தேன்னு சொல்லுவார். அது கருப்பு காலம். அந்த பஞ்ச காலத்தில் நம்ம ஆளுக்கு ஒன்று மண்ணை தின்னா பெரும் பஞ்சம், அத்தனை செத்தவங்க கணக்கு இல்லாத. அது போக மிச்சம் நிலத்தெல்லாம் விற்று போட்டு வந்துட்டான். தங்க வயலுக்கு வந்துட்டான். தோட்டத்தொழில் எங்கே இருக்குதோ அங்கே தேடி போயிட்டானுங்க. கூலிகளாக கொத்தடிமைகளாக போயிட்டானுங்க. ஆச்சுங்களா? இப்போ இந்த 1820ல தான் அந்த காணியாட்சி மிராசு முறையை ஒழிக்கிறான். யாரு? தாமஸ் மன்றோ.
ஓ.
அப்போ என்ன இவ்வளோ பெரிய குழப்பம் வந்திருக்கணும். அது பெரிய மிராஸ்தாரம் தான் இவன் இந்த மிராசு பறையர்கள்லாம் நடுத்தெருவில் நிற்கிறான்.
ஓ.
சோத்துக்கு வழி இல்லை, பஞ்சம். இப்போ என்ன பிச்சை எடுக்க பார்க்க கூட முடியல உன்னால. வேற வழி இல்லாமல் போய் பண்ணை அடிமைகளா அப்படின்னு போயிட்டு மற்றவங்ககிட்ட போய் பண்ணைக்கு அடிமை ஆகிறானுங்க. அப்போ அப்புறம் பண்ணை அடிமை முறையை ஒழிச்ச போது படி ஆட்கள் முறையை கொண்டு வராங்க. படி ஆள் படி என்ன பண்ணால் அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்து வராங்க. எல்லாமே படி அளப்பாங்க. அந்த படி அளக்கணும் அந்த படி ஆட்கள் சொல்லுவாங்க. இந்த படி ஆட்கள் ஆனாங்க. இவருடைய வறுமை வந்து காரணம் சொன்னா அந்த காணி ஆட்சியை ஒழிச்சது தான்.
ஒழிச்சதுதான்.
முறை ஒழிச்சு தான்.
ஓ, அதனாலதான் நிலமற்ற சமூகமா மாறினாங்க.
பெரிய நிலபுலங்களை வச்சிருந்தவங்கலாம் இன்னைக்கு நடுத்து ஒண்ணும் எல்லாம் பஞ்சப்பராரி ஆயிட்டான்.
ஓ.
இரவோடு இரவு ஆக்கப்பட்டாங்க.
ஆகப்பட்டாங்க.
அதனால தான் வறுமை. ஆனா அந்த தலித்தியம் பேசுறவங்க தரித்திரங்க அவனுக்கு இது என்ன 5000 ஆண்டுகளா எங்களை செருப்போட விடல, 5000 ஆண்டுகளா எங்களுக்கு முட்டி கீழே வேட்டி கட்ட விடல, எங்களை வந்து அப்படியும் புலம்பிட்டு இருப்பானுங்க. ஏன்னா பஞ்சத்தில் அடிப்பட்ட பராரி மாதிரி தம் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக்கிறான், அவங்களை இழிவுபடுத்துறான். இதனால நான் சூதரன் இவன் நினைக்கிறான், இவன் என்னைக்கு தமிழன் சூத்துக்கிட்டு சோத்துக்கு டிங்கி அடிச்சுன்னு நினைக்கிறான், இழிவா பார்க்கறான், இலக்கணமா பார்க்கறான். இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? இந்த தலித்தையும் பேசுறோம், இந்த அம்பேத்கரும் பேசுறோம் தான்.
ஏன்னா அவங்களுக்கு உருப்படிய அரசியல் வரலாறு தெரியாது.
தெரியல.
இதெல்லாம் தெரியாது. என்னைக்கும் நான் பிச்சைக்காரனா இருந்தேன், என்னைக்கு என்ன தொட விடல அப்படின்ட்டு என்ன அப்படி இப்ப இது பண்ணிக்கிட்டு தன்னை தானே தாழ்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை இருப்பாரு. அமுக்கப்பட்டவன் குமுக்கப்பட்டவன் அப்படின்னு வச்சு பிதிக்கப்பட்டவன் சொல்லிக்கிட்டு தாழ்வு மனப்பான வழக்கம் தலையில வளைச்சுக்கிட்டு இந்த மக்களை தலையெடுக்க விடாம குனிய வச்சு குனிய வச்சு இவங்களை நான் உங்களுக்கு செம்மாந்து வாழ்ந்தவங்களுடைய வரலாறை மறைச்சு இவங்க தன்னைத்தான் தலை தாத்திக்கிட்டு இருக்கானுங்க. வச்சு.